என்னக்கா எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க?
ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தோழர் தூத்துக்குடி மீனவன் அவங்க வந்து புதுசாக வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து பால் காய்ச்சல், அதனால் போய் வீடையும் பார்த்துட்டு அவங்கள வாழ்த்துட்டு வரலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதாங்க நமக்கு இருக்கிறதுலையே பெரிய பிரச்சனை. என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது நமக்கு தெரியாது. அது மாதிரி எனக்கும் வந்து கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஸோ அடுத்து வந்து ஃப்ரேம் வாங்கிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஃப்ரேம் எல்லாருமே வாங்கி கொடுப்பாங்க, அதில் நம்ம என்ன டிஃப்ரெண்ட் காட்டலாம்னு சொல்லி முடிவு பண்ணும்போது தான் சரி நம்ம வந்து அவங்க பொண்ணு இருக்காங்க, அவங்க பொண்ணு அப்படியே மீனாட்சி அம்மன் மாதிரி எடிட் பண்ணிவிட்டு கொண்டு கொடுப்போம். நம்ம மதுரையிலேருந்து போகிறனால மீனாட்சி அம்மனை வந்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் பண்ணேன். ஸோ என்ன பண்ணேன்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு சூர்யான்ற ஒரு தம்பி வந்து ரொம்ப சூப்பராக எடிட் பண்ணுவார். அவரோட எடிட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி அவர் நல்லா ட்ராயிங் பண்ணுவார். ஸோ அதனால் என்ன பண்ணேன், அந்த தம்பிகிட்டே ஆர்டர் கொடுத்தேன். தம்பி அக்கா நீ கவலையப்படாத, உனக்கு ஒரே நாளில் எல்லாம் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரே நாள் தாங்க எனக்கு. ஸோ இன்றைக்கி நான் கொடுத்தேன், நாளைக்கு காலையில், அடுத்த நாள் காலையில் எனக்கு 10 மணிக்கு எனக்கு வந்துருச்சுங்க. ஸோ சூப்பராக எனக்கு பண்ணி கொடுத்துருக்காப்புல. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த எடிட்லேருந்து எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பர்சனலாகவே எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் தம்பிக்கு ரொம்பவே thanks பண்ணேன். ஸோ இதை தான் நான் என்ன பண்ணேன்னா பேக் பண்ணிவிட்டு அப்படியே நான் என்ன பண்ணேன்னா Thoothukudimeenavan Sakthi உங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தேன்.
என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்தா நான் பெத்து வச்சிருக்கேன் இந்த அருண் கார்த்திக்கு. வீட்டுல இருந்து வரும்போது அழகா ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தேன். புடிச்சு இழுத்துட்டான்டா, உழுகிற மாதிரி அவனுக்கு இருந்திருக்கும் போல என் தலையை புடிச்சு இழுத்துட்டேன்.
ம்.
நல்ல வேளை சீப்பு கொண்டு வந்திருக்கேன்.
என்னப்பா? அந்த இருக்க ஃபேன்.
அதான் இப்ப மறுபடியும் தலையை சீவிட்டு போகணும்.
ஆமாடா, அந்த
தூத்துக்குடி போறதுக்குள்ளேயும் இன்னும் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியல. ஃபைனலி நம்ம சக்தி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ புது வீட்டுக்கு நம்மளும் போறோம்.
சரி, போ போ போ.
நானும் சக்தியும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது இந்த சோஷியல் மீடியாவில் தாங்க. என்னுடைய வீடியோஸ்க்கு அவர் லைக் பண்ணியிருக்கிறாரு, அவர் வீடியோஸுக்கு நான் லைக் பண்ணியிருக்கேன். ஸோ எங்களுடைய நட்பு வந்து இப்போது அவருடைய வீட்டு பால் காய்ச்சுக்கு வர அளவுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து ரொம்ப சந்தோஷம். வீடு பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே அமையறதில்ல. ஸோ கஷ்டப்பட்டு இந்த வீடை வந்து அவர் கட்டியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. 2 பெட்ரூமு, ஒரு பெரிய கிச்சன், ஒரு ஹாலு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்திருந்தாங்க. ஸோ எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து என்னையே அடையாளம் கண்டு என்னோட பேசினாங்க. நிறையா தம்பிமார்கள்லாம் வந்து அவங்க தனித்தனியாக யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்க நிறையா வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு.
தம்பி வந்து நிறைய வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் நிறைய டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் வந்து ரீசெண்டாக தான் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. இன்னும் நிறைய வளர அக்காளுடைய வாழ்த்துக்கள்.
ஓகே, பாப்பா ஊருக்கு போயிட்டா. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா பழனி தேவின்னு சொல்லிட்டு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே சூப்பராக வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து எனக்கு வந்து ரொம்ப நாளாக பழக்கம். நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆமாம். ஆக்சுவலாக அவங்க வந்து மேலூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க எங்களை பார்க்கறதுக்காக. இன்வைட் பண்ண உடனே வந்துட்டாங்க. ரொம்ப நன்றி சொல்கிறோன்னா வந்து.
கிஃப்ட்டை நான் அங்கேயே ஓப்பன் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்னு எனக்கு ஆசை. பட் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சுங்க. நான் வந்து மீனாட்சி அம்மனுடைய ஃபோட்டோ கொண்டு வந்து அவங்க மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துருக்காங்க அப்படி தான் நினச்சாங்களே தவிர அவங்க பொண்ணு அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியவே இல்லை. ஸோ நான் கடைசியாக வந்து அடுத்து உங்கள் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு அதுக்கடுத்து அவங்க உத்து கவனிச்சாங்க. ஏன்னா அவங்க சைட்லேருந்து பார்க்கவும் அவங்க வந்து அதை நினச்சி கூட பார்க்கல. ஸோ எனக்கு இது வந்து டபுள் சந்தோஷம். ஸோ நினச்சி பார்க்காத ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த கிஃப்டாக கொடுக்கும்போது அவங்க வந்து சந்தோஷப்படுறது எனக்கு டபுள் சந்தோஷமாக இருந்துச்சு.
பாப்பா முகம் தான். ஆமாவ, எப்படி இவ்வளவு வச்சீங்க? இது பாருங்களேன், மக முகத்தை வச்சு அப்படியே அழகா சூப்பரா வச்சிருக்காங்க. நான் கண்டுபிடிக்க முடியல, எங்க இருந்தாலும் அப்படியே இருக்கு. குட்டி பாப்பா வந்தா தெரியல. வாங்க நீங்க. Thank you, ரொம்ப நன்றி. எங்களுக்காக இப்படி இவ்வளவு பண்ணிருக்கீங்க, சரி, ரொம்ப நன்றி. இருங்க, சாப்பிட்டு நான் சாப்பிட்டீங்களா?
காணோம், உங்களை காணணும்னு பதறிட்டான்.
சாப்பிட்டு எடுக்கணும்னு நினைச்சிருந்தோம்.
சாப்பிடு எடுத்து காணவே அப்படின்னு பதறிட்டான்.
ஆமா, போயிட்டாங்க, அண்ணன் போயிட்டாங்க.
அவங்க பெரிய ஃபேன், என்னை விட வந்து என் தம்பி தான் பெரிய ஃபேன் பிரதருக்கு. ஸோ பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நம்ம சக்தி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். அதுல நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய ரசிகர்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Super super.
Famous YouTuber உங்கள் மீனவன், அவரை தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ஸோ அவர் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே பேசினோம். சோஷியல் மீடியாவில் நாங்கள் கொஞ்சம் ஹேக் ஆச்சு இல்லையா, ஸோ அந்த பிரச்சனையை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அவர் கேஷுவலாக இருந்தாருங்க, ரொம்ப சீன்லாம் போடலை, ரொம்ப கேஷுவலாக பேசினார். ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு எனக்கு. ஸோ எல்லாரையும் பார்த்ததில் வந்து அது ஒரு ரெட்டிப்பு இல்லை, ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லணும். ஃபுல்லாக வெஜிடேரியன் தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வீடு கட்டிட்டு பால் காய்ச்சணும் அப்படின்னா நான் மேக்ஸிமம் நம்ம நான்வெஜ் போட மாட்டோம். ஸோ ஃபுல்லாக வெஜிடேரியன் தான். அந்த வெஜ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து டைப்ஸ் கொடுத்துருந்தாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் ஊறுகாங்க. கோவக்காய் ஊறுகாய் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அத்திப்பழம் அல்வா, பாயசமே வேறு ஒரு பாயசங்க, டக்குன்னு எனக்கு பேர் வரலை. அதுமாதிரி எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி கடைசியாக வந்து ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க பார்க்கணும், என்னது வெத்தலை ஜூஸுன்னு சொல்லிட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க எல்லாமே. சூப்பரான ஒரு விருந்து. எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு தூத்துக்குடிக்கு வந்துட்டோம். கடலை பார்க்காம போகலாமான்னு சொல்லிட்டு கடலுக்கு கிளம்பிட்டோங்க. கடல்கிட்ட போக போக அப்பா மீன் வாசம் தூக்கிடுச்சு, ஆளை ஸ்மெல்லு பயங்கரமான ஸ்மெல்லு. நான் என்ன நினச்சேன்னா கடலுக்கிட்ட வந்துட்டு Thoothukudimeenavan Sakthi அவங்களுடைய போட், அவர் போட் வாங்கியிருக்கார் இல்லையா, ஸோ அந்த போட்டை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். பட் எனக்கு தெரியலை எங்கே அவரோட போட் நிப்பாட்டியிருப்பாங்கன்றது தெரியல. நானும் அவருக்கு ஃபோனும் பண்ணலை. சரி ஓகே, நம்ம வந்து இயற்கை நம்ம நல்லா ரசிப்போம், நம்ம அந்த கடலை ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதுலேயே வந்து அப்படியே இன்வால்வ் ஆகிட்டோம். கடலில் வந்து விளையாடுறதுலேயே நாங்கள் இன்வால்வ் ஆகிட்டோம். சரி அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு இந்த நாள், ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க.
இழுக்கிறீங்களா?
வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. எல்லாருக்கும் பாய், டாடா.